நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் என தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் தனக்கென ஒரு கொடிகட்டி பறந்து வருபவர் விஷால். இது மட்டுமின்றி தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து வருகிறார். விஷால் பிலிம் ஃபேக்டரி மூலம் தனது படங்களை தயாரித்து வரும் விஷால் தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக உள்ளார். தற்போது தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து விஷால் நீக்கப்பட்டுள்ளார் என்ற அறிக்கையை தயாரிப்பாளர் சங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தயாரிப்பாளர் திரு விஷால் அவர்கள் கடந்த 17.8.2016 அன்று பிரபல வார இதழ் ஒன்றிற்கு அளித்த பேட்டி சங்கத்தின் ஒற்றுமையையும் கட்டுப்பாட்டையும் சீர்குலைக்கும் செயலாக இருந்தது. மேலும் இதுபோல் தொடர்ந்து அவர் சங்கத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக பலமுறை நடந்து கொண்டதை குறிப்பிட்டு அவருக்கு கடந்த 2.9.2016 அன்று தயாரிப்பாளர் சங்கம் மூலமாக விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதில், 12.11.2016 அன்று நடைபெற்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயற்குழு கூட்டத்தில் கலந்து ஆலோசித்ததில் திருப்தியாக அமையாத பட்சத்தில் செயற்குழு கூட்டத்தில் எடுத்த தீர்மானத்தின்படி சங்க விதி எண் 14D உள்ளபடி விஷால் பிலிம் ஃபேக்டரி நிறுவனத்தின் உரிமையாளர் திரு விஷால் அவர்கள் சங்க அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து இன்று 14.11.2016 முதல் தற்காலிகமாக நீக்கப்படுகிறார் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஷால் தரப்பினரிடம் இந்த அதிரடி நீக்கம் குறித்து தொடர்பு கொண்டு கேட்டபோது நீக்கம் சம்பந்தமான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்போ கடிதமோ தங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை என்று கூறினார்கள். இதுபோன்ற மேலும் சுவாரஸ்யமான செய்திகளுக்கு bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.